எல்லாருக்கும் வணக்கம். வெடிக்கிறது திமுகவில் உட்கட்சி பிரச்சனை, பெருங்குழப்பத்தில் முதல்வர் ஸ்டாலின். ஏண்டா கிளிக் பைட்டுக்காக சும்மா தானே சொல்கிறேன் அப்படின்னு கேட்காதீங்க. உண்மையாகவே திமுகவில் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே அதை காட்டுறதில்ல. அதிமுகலேருந்து ஏதாச்சும் ஒருத்தர் வெளியே போயிட்டா கூட ஒருத்தர் வெளியே போகிறதுக்கு உடைக்கிறதா அதிமுக அப்படின்ட்டு ஒரு மாதத்துக்கு விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க டிவியில் உட்காந்துக்கிட்டு. ஆனால் திமுகவில் என்ன நடந்தாலும் நமக்கு தெரியாது. அதிமுகவில் ஊசி பட்டாசு வெடிச்சாலும் தலைப்பு செய்தி, திமுகவில் பூகம்பமே வெடிச்சாலும் நம்ம ஊடக லகுடபாண்டிகள் அந்த பக்கம் லைட்டு திருப்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல் தான் இருக்குது. நமக்கு தெரியும் ஏன் யார் அவங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்குறாங்க, யாரால இந்த ஊடகங்கள்லாம் இப்படி நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். என்னன்னா தேர்தல் நேரத்தில் தனக்கு எதிராக இருக்கிற எல்லா கட்சிகளையுமே பலவீனமாக காட்டணும். அதுக்காக திருப்பி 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 இந்த மாதிரியான செய்திகளை வந்து திமுக அரசு பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஏன்னா பொதுவாகவே மக்களுக்கு இருக்கிற உளவியல் என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி சுத்தமாக பிடிக்கல, வெறுப்புனா வெறுப்பு, அப்படிப்பட்ட வெறுப்பு, எப்பா எப்படியாச்சும் இது முடிஞ்சா போதுண்டாப்பா, போய் தொலைஞ்சா போதுண்டாப்பா அப்படின்னு காத்துட்டு இருக்கிற நேரத்தில் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சரி இப்போ இவங்களை வீழ்த்தணும்னா இவங்களை வீழ்த்துறதுக்கு சரியான பலமுள்ள ஒரு கட்சி எது அல்லது கூட்டணி எது, அதுக்கு நம்ம ஓட்டு போடுவோம். சுருக்கமாக சொல்லணும்னா ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிறதா மக்களுடைய உளவியல். அது சரியா தப்பாங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய உளவியல் என்னன்னா அதுதான். அப்படின்னும் போது எல்லாரையும் வந்து இங்க பாரு இந்த கட்சி பலவீனமாகுது, இவங்ககிட்ட இன்னும் யாரும் கூட்டணிக்கு வரல, இவரு வெளியே போயிட்டாரு, அவர் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா, அவர் இல்லைன்னா அதிமுகவே இல்லை அப்படின்றவாங்க. அப்படியாப்பட்ட ஆள் அதிமுகலேருந்து வெளியே போயிட்டாராம்டா அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு உளவியலை ஏற்படுத்துறதுக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் திமுகவில் என்ன நடந்தாலும் நமக்கு செய்தியில வராது. பொதுவாக நமக்கு தெரிஞ்சது என்ன, திமுகவில் உட்கட்சி பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு விரல் ஓட்டி எண்ணி போடலாம், ஒரு ரெண்டு மூணு அப்படின்ட்டு. குறிப்பாக சொல்லணும்னா திருச்சியில் அமைச்சர் கே என் நேருவுக்கும் அன்பில் மகேஷுக்கும் ஆகாது, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காலி பண்ண பார்ப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு செய்தி. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தா எல்லா தொகுதியிலையும் இதே கதை தான் நடந்துட்டு இருக்குது திமுகவில். பிரச்சனைனா பிரச்சனை, அவ்வளோ பெரிய பிரச்சனை. சமீபத்திலையும் கூட ஒன்று நடத்தினாங்க, ஞாபகம் இருக்குதா? உடன்பிறப்பே வா அப்படின்ட்டு ஜூன் மாசத்துலயோ ஜூலை மாசத்துலயோ நடத்திட்டு இருந்தாங்க. எல்லாரும் எதுக்கு முதல்வரை போய் எல்லாரும் நிர்வாகிகள் எல்லாம் சந்தித்து ஆலோசனை பெற்று அதுக்கு ஏற்ற மாதிரி போய் கட்சி வேலை செய்யறதுக்காக, தேர்தல் வேலை செய்யறதுக்காக முதலமைச்சர் வந்து கூப்பிட்றாரு அப்படின்னு தான் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. உண்மை என்னன்னா இந்த மாதிரி பஞ்சாயத்துகளை தீர்க்கறதுக்கு தான் முதல்வர் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு. ஒரு ஒரு தொகுதியிலையும் கூப்பிட்டு இங்க வா, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கும் இவனுக்கு நடுவில் என்ன பஞ்சாயத்து, எதுக்கு இப்படி அடிச்சுக்கிறீங்க, இதை கேட்கறதுக்காக தான் இந்த பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறதுக்காக தான் அந்த உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியை நடத்திருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ போய் பார்க்கும்போது தான் தெரியுது எல்லா தொகுதியிலும் இதே பஞ்சாயத்து தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா விழுப்புரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் லட்சுமணன் ஒருத்தர் இருக்கிறாரு. அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் முட்டிக்கிச்சு. இந்த பொன்முடி என்ன பண்றது, திருப்பியும் துணை பொதுச் செயலாளராக வேற தேர்ந்தெடுக்கப்பட்டாரா, அப்புறம் இவரோட ஆட்டம் தாங்க முடியலை இவர் ஆனார் அப்படின்னு போய் ஸ்டாலின் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சாதாரண சமீபத்திலையும் கூட இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்ட அழைப்புதலில் அதை வந்து எடுத்துக்கிட்டு இதில் ஏன் இந்த பேர் பெருசாகுது, இந்த பேர் ஏன் சின்னதாக இருக்குது, இந்த பேர் ஏன் போடலை அப்படின்ட்டு பிரச்சனை பண்ணியிருக்கிறாரு பொன்முடி.
அப்புறம் போயிட்டு முதல்வர் கூப்பிட்டு, யோ என்னையா நடக்குது உங்களுக்குள்ள, என்னையா பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி தான் பாருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு, இதை கேட்க வேண்டிய மண்டல பொறுப்பாளர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் கூட கேட்காம கம்முனுக்கிறாரு, ஆனால் இந்த பொன்முடி எல்லாத்துலையும் உள்ள பூந்துக்கிட்டு எங்கள் ஆட்டை கலைக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு இது ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியனுக்கும் நகர செயலாளர் ராஜேஷுக்கும் பிரச்சனை. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, ராஜேஷ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. எங்க அவர் இந்த டெண்டர் விடுற விஷயத்துலலாம் எல்லாம் அவங்களுக்கு வேண்டிய ஆளுங்களுக்கே கொடுத்தாரு. பொதுவாகவே திமுக இருக்கிற ரெண்டு கோஷ்டிக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனை வருது அப்படின்னா, அவர் டெண்டர் விட்டா அவருக்கு பிடிச்ச ஆளுங்களுக்கே கொடுத்துட்றாரு, இல்லை அவரு யாரை கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க, அவங்க மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க, எங்களை சம்பாதிக்க விடமாட்டேங்கிறாங்க, இதுதான் பொதுவான பிரச்சனை. இப்படி வந்து அங்கே போயிட்டு ராஜேஷ் வந்து இவர்கிட்ட செல்லப்பாண்டியனை பற்றி பேசியிருக்காரு. கச்சா முச்சான் மாற்றி மாற்றி திட்டிருக்கிறாங்க ரெண்டு பேரும். அங்கே பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் வந்து முதல்வர் டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாரு. டேய் என்னடா நடக்குது அப்படின்ட்டு மண்டை பிச்சுட்டு இருக்கிறாரு. பிச்சுக்கிட்டு பக்கத்துல அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி நின்று இருக்கிறாரு. ஆர் எஸ் பாரதியை பார்த்து, யோ என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுருக்கிறாரு. அதுக்கு ராஜேஷ், அண்ணே எல்லாம் அண்ணனுக்கு தெரிஞ்சுதானே நடக்குது, அண்ணன் தான் எல்லாத்துக்கும் வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு எல்லா இந்த செல்லப்பாண்டியனுக்கு ஆதரவு கொடுத்து எல்லாம் பண்றதே அவரு தாங்க அப்படின்ட்டு இருக்கிறாரு. பொசுக்குன்னு ஸ்டாலின் ஒரு செகண்ட் அப்படியே அதிர்ந்து போயிட்டு என்னடா நடக்குது அப்படின்ட்டு, சரி சரி இருங்க, போயிட்டு நீங்க பாட்டு கட்சி வேலையை பாருங்க, இது இந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய தொகுதி இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலுமே இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு குரூப் குழுவா பிரிஞ்சுக்கிட்டு உள்ள அடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்து இதை தீர்க்கறதுக்காக தான் அந்த உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியவே முதல்வர் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் என்ன அப்படின்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுலையுமே இந்த மாதிரி ஒண்ணுங்க நடந்துட்டு இருக்கிறதுன்றதை காட்ட மாட்டாங்க. சில பத்திரிகைகள் தான் போயிட்டு அதை கவர் பண்ணி கொண்டு வந்து ஸ்டோரியா போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ என்னன்னா, அங்கே உண்மையில நடந்த விஷயம் என்னன்னா, போய் கேட்டிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு வந்து அந்த உடன்பிறப்பே வா நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்த நிர்வாகிகள்கிட்டலாம் போய் கேட்டுக்கிறாங்க, என்னங்க ஆச்சு, என்னதாங்க நடந்துட்டு இருக்குதுன்னா. ஏன்னா அங்கே போயிட்டு வெளியே வர்றவங்க எல்லாருமே வாடிய முகத்தோடும் தொங்கிய தலையோடும் ஒரு மாதிரி சோகமாக வேதனையோட வந்திருக்கிறாங்க. போய் கேட்டதுக்கு ஏன் அங்கே என்ன நடக்குதுன்னு கே கேட்டதுக்கு இவங்க உள்ளே போகிறாங்க. முதல்வர் வந்து இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஆ நிறுத்து, எனக்கு எல்லா பிரச்சனையும் தெரியும், எனக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு, சரியா, நீ யாரை பற்றி சொல்ல போற, அவனை பற்றி தானே சொல்ல போற, நீ ரொம்ப யோக்கியமா, ஆ நீ பண்ணதெல்லாம் அப்போ சொன்னால் நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி வர்றவங்களெல்லாம் பிரச்சனையை தீர்த்து வைக்காம இன்னும் கிளப்பி விட்டுருக்கிறாரு. போ ஒழுங்கு மரியாதையை போய் வேலையை பார்ப்போ, இவன் சும்மா வந்து அது இதுன்னு நோட்டை சொல்லிக்கிட்டு அப்படின்ற மாதிரி எல்லாரையும் திட்டி போய் கட்சி வேலையை பாரு ஒழுங்கா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுக்கிறாரு முதல்வர். அதான் அவங்க வந்து புலம்பிக்கிட்டு, ஏங்க நான் போய் பிரச்சனையை தீர்க்கலாம், எப்படியாச்சும் முதல்வரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கிறதே எங்களுக்கு ரொம்ப ரேராக இருக்குது, எப்படியோ தட்டு தடு மாதிரி பிடிச்சி கிடிச்சு மாதிரி சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சி போய் முதல்வரை போய் பார்த்தா நாங்கள் சொல்கிறதையே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அவரு அவரு என்ன நினைக்கிறாருன்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் நாங்கள் பேசணும்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படியாச்சும் இதுக்கு ஒரு தீர்வு வரும்னு நினச்சி நம்பி போனங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இதுக்கு தீர்வு வர்ற மாதிரி தெரியல அப்படின்ட்டு எல்லோரும் மிகவும் சோகமாக மிகவும் சோர்ந்து போய் சொல்லியிருக்கிறாங்க.
இப்படியான ஒரு பயங்கரமான ஒரு உடன்பிறப்பை வா நிகழ்வை நடத்தி ஒரு வரலாற்று நிகழ்வு நடத்தி இருக்கிறாரு முதல்வர். நமக்கு இதுலேருந்தே தெரியுது, அடிக்கடி வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து சொல்லுவாங்க, வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு முதல்வர் ஸ்டாலின் மேல என்னன்னா, இவர் பொம்மை முதல்வர், நிர்வாக திறன் என்றது இவருக்கு சுத்தமாக கிடையாது, கருணாநிதிக்கு மகனாக பிறந்துட்டு எப்படி இவர் இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இதெல்லாம் தான் சாட்சின்னு வச்சுங்களேன். என்ன ஒன்று அவருக்கு தெரியல என்ன பண்ணுறதுன்ட்டு. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் பிரச்சனைன்னு வராங்கன்னா அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னன்னா, இந்த பெண் நிறுவனத்து ஆளுங்களை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த சீனியர் ஆட்கள், கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்கள் ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் முதல்வர் வந்து அது எதையுமே கண்டுக்கிறது இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுவார் பாவம், ரெண்டு பேரும் வராங்க, ரெண்டு பேரும் பஞ்சாயத்துக்கு வராங்க, மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு மோசமான ஒரு டெலிகேட் பொசிஷனில் முதல்வர் உட்காந்துக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தன் வந்து பப்ளிக்கில் விக்கு வச்சிருக்கிறான்னு வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு விக்கு வச்சிருக்கிறான். திடீர்னு உள்ளே இருக்கிற மண்டை வந்து பயங்கரமாக அரிக்குது, சொரியணும். விக்கு மேலே சொரிஞ்சா உள்ளே இருக்கிற ஸ்கேல்புக்கு உரைக்காது, உள்ளே இருக்கிற அந்த மண்டை தோலுக்கு அது உரைக்காது. விக்கை எடுத்துட்டும் சொரிய முடியாது, ஏன்னா பப்ளிக்கு அப்படியே ப பல்ல கடிச்சிக்கிட்டு கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி டெலிகேட் பொசிஷனில் இருப்பாங்க இல்லைங்களா. இந்த உதாரணத்தை நான் சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் அதை வேற யாரோடையோ பொருத்திக்க கூடாது, நான் பொத்தாம் பொதுவாக சொல்கிறேன், ஓகேவா? அப்படியான ஒரு டெலிகேட் பொசிஷனில் முதல்வர் வந்து மாட்டிட்டு இருந்திருக்கிறாரு. யாருக்கும் எந்த தீர்வும் காண முடியவில்லை. இப்போ இத்தனை நாள் உருட்டிட்டு இருந்தாங்க, அதிமுகவில் பெரும் பிரச்சனை, அதிமுக உடைகிறது வெடிக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையாவே என்னன்னா, திமுகவில் இருக்கிற ஒவ்வொரு தொகுதியிலுமே பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இது இப்படியே போச்சு அப்படின்னா தேர்தல் நேரத்தில் இது திமுகவுக்கு நல்லதல்ல. ஒருத்தர் இன்னொருத்தரை காலி பண்றதுக்காக வேலை செய்வாங்க. இப்போ ஒரு தொகுதியில நிறுத்தக்கூடிய ஒரு எம்எல்ஏ வேட்பாளர் அவர் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த கட் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்சி நிர்வாகிகள், அந்த கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாருடைய ஒருங்கிணைந்த சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். கூடகிறவனே நம்மளை காலி பண்றதுக்கு வேலை செய்யறான் அப்படின் போது அந்த இடத்துல வெற்றி பெறுறதுன்றது ரொம்ப கஷ்டம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் கூப்பில் இருந்தாங்க. அதனால எப்படியாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தீவிரமா வேலை செஞ்சாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்துட்டாங்க, நல்லா நாலரை வருஷம் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சிட்டாங்க, எவ்வளோ சுரண்ட முடியுமோ சுரண்டிட்டாங்க. இதுல பிரச்சனை என்னன்னா, ஒருத்தருக்கு இவன் மட்டுமே சம்பாதிக்கிறான், நம்மளுக்கு எதுவுமே தர மாட்டேங்கிறான், அல்லது நம்ம கை காட்டுற ஆளுங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான், ஒண்டியால சம்பாதிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்றது ஒருத்தர் மேல ஒருத்தர் பயங்கரமான காண்டில் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இப்ப இருக்க இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஜெயிக்கிறதுக்காக வேலை செய்வாங்களா? அதாவது தான் தொகுதியிலே நிறுத்துற வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்காக அவர் மேல பொறாமையில் இருக்கக்கூடிய, அவர் மேல பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் அந்த இன்னொருத்தர் வேலை செய்வாங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்படியாக தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த மாதிரி சமயத்துல திமுக உட்கட்சி பிரச்சனை ஒவ்வொரு தொகுதியிலுமே வெடித்து கிளம்பி இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்து இது வந்து திமுக கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை. இன்னொன்னு கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அதிமுகல இப்ப பாக்குறதுக்கு ஒரு ஷேப்பே இல்லாத மாதிரி தெரியுது, உள்ள வந்து கூட்டணிக்கு இன்னும் நிறைய கட்சிகள் வரவே இல்லை, கட்சிக்குள்ளேயும் ஒரு சில குழப்பங்கள் விளைஞ்சிட்டு இருக்குது, செங்கோட்டையும் ஒரு பக்கம், இப்படி வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஆனா தேர்தல் கிட்ட நெருங்கி வர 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 அதிமுக எல்லாத்தையுமே செட் பண்ணி ஒரு ஷேப்புக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு பார்க்கறதுக்கு படி இரும்பு கோட்டை மாதிரி திமுக கூட்டணி தெரிஞ்சாலுமே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சுமூகமாக ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குதுன்ற மாதிரி தெரிஞ்சாலும் தேர்தல் நெருக்கத்தில் திமுகக்குள்ள இந்த மாதிரியான நிறைய பட்டாசுகள் வெடிக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? கரெக்டா இப்போ பீகார் தேர்தல் வேற முடிஞ்சிருக்குதா? நம்ம நேற்று பேசின வீடியோவில் தான் சொல்லிட்டு இருந்தோம் எல்லாமே. காங்கிரஸுக்கு இப்போ பார்கெனிங் பவர் அடிபட்டு போச்சு. அதே மாதிரி திமுகவில் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இது நமக்கு வேண்டாத ஒரு சுமை, இதை வச்சுக்கிட்டு நம்ம என்னடா பண்றது, இதனால நமக்கு தொல்லைதான்டா அப்படின்ற மாதிரி. உண்மையிலே என்னன்னா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் கூட்டணியில் இருக்கிறதுனால என்ன ஒரே ஒரு பெனிஃபிட்ல பெனிஃபிட் அப்படின்னா தமிழ்நாட்டில் திமுகவுக்கு பெனிஃபிட், தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு பெனிஃபிட், அவ்வளவுதான். ஆனால் தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா ஏரியாலையும் திமுக பண்ற வேலையால காங்கிரஸ் செருப்படி செருப்படி இல்லை மரணடி வாங்கி மண்ணை கப்பிட்டு இருக்குது. ஒரு ஒரு மாவட்டமாக இழந்துகிட்டே வராங்க அவங்க. அப்படின்னும் போது இவங்களுக்கு இவங்க சுமை, இவங்களுக்கு இவங்க சுமை, இதுக்குடா இவங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு முப்பது சீட் நம்ம கொடுக்கணும், இவங்களால அவங்களுக்கு என்னடா யூஸ் இருக்குது, ஒழுங்கா வந்து கூட சேர்ந்து வேலையும் செய்யறதில்ல, செலவும் பண்றதில்ல, சும்மா தண்டத்துக்கு கூட ஓட்டிக்கிட்டு இவங்க நம்ம இவங்களுக்கு நம்ம எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுக்கணும், இவங்களை ஜெயிக்கவும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி திமுக காங்கிரஸை சுமையாக பார்க்கிறது அப்படின்ட்டு நம்ம நேத்தான் சொன்னோம் இல்லையா? இப்படியாக காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம், இப்போ சமீபத்திலையும் கூட கன்னியாகுமரியில் இந்த எஸ்ஐஆருக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினதா ஒரு வந்துச்சு இல்லையா? அதில் காங்கிரஸ் எம்எல்ஏ அவரு போய் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கல. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருக்குறாங்க, கூப்பிட்டதுக்கு போய் கலந்துக்கல. கலந்துக்காததுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதில் வந்து எங்கள் ராகுல் காந்தியோட படம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, காமராஜரோட படம் காமராஜரோட படம் வந்து அந்த பேனரில் இடம் பெறல, அதனால் எங்களுக்கு வந்து ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் கலந்துக்கல அப்படின்ட்டு வந்து அந்த எம்எல்ஏ சொல்லியிருக்காரு. அதை கேட்டு முதல்வர் வந்து யோ என்ன யார் நடந்துட்டு இருக்குது, ஏன் ஏன் அப்படி பண்ணிடுறீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு கடுப்பாயிருக்கிறாரு. இப்படியாக இன்னும் சிறுத்தைகள் இருக்குது, அவங்க அதுக்கப்புறம் என்ன அவதாரம் எடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல, பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி மொத்த ஆளாக போய் சரண்டர் ஆகுறது, திமுக என்ன கொடுத்தாலும் கப்புன்னு வாங்கிக்கிட்டு கம்முன்னு போயிடுறது விசிகாவுடைய இது வரைக்கும் வழக்கமாக இருந்திருக்குது. விசிகாவை பார்த்து மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் கடுப்பாகிற அளவுக்கு யோ என்னையா ஆறு சீட்டு ஒத்துக்கிட்ட, அப்புறம் நாங்கள் எப்படியா போய் கேட்கறது அப்படின்ற மாதிரி மற்றவங்கெல்லாம் கடுப்பாகிற அளவு தான் விசிகா நடந்துக்கும். பார்க்கலாம் இந்த தடவை ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணுறாங்கன்ட்டு பண்ணுறாங்களான்ட்டு. ஏன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, இந்த தடவை கூடுதலாக நாங்கள் கேட்போம் அப்படின்ட்டு. இன்னொன்று பேனர் ஒன்று வச்சிருந்துருக்கிறாங்க, என்னன்னா நாளைய முதல்வரே அப்படின்ட்டு தோழர் திருமா அவர்களுடைய படத்தை போட்டு பேனர் ஒன்று வச்சிருக்கிறாங்க. தோழர் திருமா அங்கிட்டு இருந்து இந்தாண்ட கார்ல வந்து ஏறுறதுக்குள்ள பார்த்தா அங்கே பேனரை காணும். அப்புறம் பத்திரிகையாளர் வந்து கேட்குறாங்க, சார் இப்படித்தான் உங்களுக்கு வந்து பேனர் வச்சிருந்தாங்க நாளைய முதல்வரேன்னு போட்டு, இந்தாண்ட வர்றதுக்குள்ள திமுக காரங்க அதை பிடுங்கி வீசிட்டாங்க அப்படின்னு இருக்கிறாரு. அதுக்கு நம்ம தோழர் இல்லை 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 அப்படிலாம் வீசியிருக்க மாட்டாங்களே, நான் வரும்போது கூட பார்த்தனே அங்கே தான் இருந்துச்சே அப்படின்ட்டு இருக்கிறாரு. அதுக்கு இந்த பத்திரிகையாளர் வந்து இல்லை இல்லை நான் வரும்போது அது காணோம், நீங்கள் வந்ததுக்கப்புறம் அதை தூக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்கிறாரு. அப்படியே எடுத்திருந்தாலும் நம்ம தோழர்கள் தான் அதை எடுத்திருப்பாங்க, திமுக அப்படிலாம் பண்ணியிருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு முரட்டு முட்டு கொடுத்துட்டு காரில் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாரு தோழர்.
அகற்றல் அங்கதான் இருக்கு, அகற்றல் அங்கதான் இருக்கு.
வரும்போது இருந்து சார் எடுத்துட்டாங்க சார். அதுக்கப்புறம்.
அதெல்லாம் அப்படிலாம் இல்ல, அது எங்க தோழர்கள் எடுத்திருப்பாங்க.
ஐயா சும்மா ஒரு பேருக்கு, ஒரு ஆசைக்கு, ஒரு நப்பாசைக்கு எங்கள் சிறுத்தை குட்டிங்க ஆசையா நாளை முதல்வரேன்னு போட்டு என் மூஞ்சியை போட்டு ஒரு பேனர் வச்சுட்டாங்க. அது உனக்கு பொறுக்கு இல்லையா, அதை பிடுங்கி வீசிடணுமா உடனே அப்படின்ற மாதிரி சிறுத்தை குட்டிக்கு உள்ள தோணும், உள்ள வலி இருக்கும், உள்காயம்லாம் இருக்கும். ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டோம்ல, வெளியே வந்து டீசெண்டாக அப்படி மெயின்டைன் பண்ணி பார்ப்பல, அது எங்கள் தோழர்கள் தான் எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டாருன்னு வச்சாங்களா. ஆனால் அவருக்கு தெரியும் திமுக வந்து எப்படி டீல் பண்ணுன்ட்டு. ஆசை பேருக்கு ஆசைக்கு கூட நீ அதை வைக்கக்கூடாது, அந்த எண்ணம் வேற இருக்குதா உனக்கு, முதல்வர் பிச்சு விடுவோம் பிச்சு பார்த்துக்க அப்படின்ற மாதிரி தான் திமுக விசிகாவை டீல் பண்ணும். தோழரும் அதை அமைதியாக சிரித்த முகத்துடன் அதை ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கொள்வார். பழகிருச்சு அது திமுகவுக்கு அப்படி நடத்தி பழகிருச்சு, நம்ம தோழருக்கு இப்படி நடந்து பழகிருச்சு. அதனால விசிகாவை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம். இன்னும் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, இன்னும் மற்ற மற்ற கட்சிகள் இருக்கிறாங்க, இதெல்லாம் ஏதாச்சும் குடைச்சல் கொடுக்குறாங்களா, மறுபடியும் ஏதாச்சும் திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா கூட்டணி கட்சிகளுக்குள்ள பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கான காரணம் முக்கியமான ஃபேக்டர் என்னன்னா, இந்த இடத்துல vijay அப்படின்ற ஒரு ஃபேக்டர் ஒன்று இருக்குது நடுவில். அதனால அவங்களுக்கு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஆப்ஷனே இல்லாமல் இருந்தா வேணா கம்முன்னு இருப்பாங்க, வேண்டாம் வாயை திறக்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, ஆமாம் அப்படின்ற மாதிரி கம்முன்னு இருப்பாங்க. இப்போ ஆப்ஷன் ஒன்று இருக்கிறதுனால அப்படி அப்படி போட்டு பார்க்கறது, அந்த மாதிரி வேலையை கூட்டணி கட்சிகள் பண்ணுவாங்க. ஏற்கனவே உட்கட்சி பிரச்சனைகள் வெடித்து கிளம்பி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எல்லாரையும் கூப்பிட்டு பிச்சு விடும் பிச்சு எவனும் எதுவும் வாய் தரக்கூடாது கிளம்பு அப்படின்ட்டு துரத்தி விட்டுக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதுல நிர்வாகிகள் எல்லாமே பயங்கர சோகத்தில் இருக்கிறாங்க. சோகத்தில் இருப்பவர்கள், வருத்தத்தில் இருப்பவர்கள், ஒரு மாதிரியான அதிருப்தியில் இருப்பவர்கள் எப்படியான தேர்தல் வேலைகளை செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது. எது எப்படியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழக மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி நமக்கு நடக்க வேண்டியது நடந்தால் மட்டும் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. ஆமாம், அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.